உள்துறை அமைச்சர் amitsha நக்சல் தீவிரவாதத்தை அடுத்த 2 ஆண்டுகளில் நாட்டிலிருந்து முழுவதுமாக ஒழிக்க வேண்டும் என்ற முனைப்போடு தீவிரமாக செயலாற்றி வருகிறார். தான் 2019ஆம் ஆண்டு உள்துறை அமைச்சராக பதவியேற்றது முதல் இடதுசாரி தீவிரவாதத்தை வேரோடு அழிக்க வேண்டும் என்று நிகழ்த்தப்பட்ட அதிரடி நடவடிக்கைகளால் சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், ஒடிசா உட்பட நக்சல் தீவிரவாதம் பாதித்த மாநிலங்களில் நக்சலிசம் தனது இறுதி மூச்சை சுவாசித்துக் கொண்டிருக்கிறது. அதிலும் சத்தீஸ்கர் மாநிலத்தில் மாதம் ஒருமுறை நக்சல் குழுக்களுக்கு எதிரான ஆபரேஷன்கள் நடத்தப்பட்டு நக்சல் தீவிரவாதிகள் சுட்டு வீழ்த்தப்பட்டு வருகின்றனர். இந்த நிலையில் amitsha சத்தீஸ்கரில் நக்சல் பாதித்த பகுதிகளுக்கு நேரடியாக சென்று பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கெடுத்தார். நக்சலுக்கு எதிரான போராட்டத்தில் உயிர்நீத்த வீரர்கள் மற்றும் காவல்துறையை சேர்ந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தினார். அதைத் தொடர்ந்து நக்சல் தீவிரவாதத்தால் தங்களது வாழ்வாதாரத்தை இழந்து தவிக்கும் குடும்பங்களையும் நேரில் சந்தித்து அவர்களது குறைகளை கேட்டறிந்து அதற்கான தீர்வுகளையும் வழங்குவதாக உறுதியளித்தார். தங்களது சொந்தங்களை இழந்து வாடிய முகங்களை பார்த்துவிட்டு ஆக்ரோஷமாக நக்சலிசத்தை 2026 மார்ச் 31ஆம் தேதிக்குள் முழுவதுமாக ஒழித்துவிட்டுதான் நான் ஓய்வெடுப்பேன் என்றும் உறுதி எடுத்துக் கொண்டார். அதைவிட முக்கியமாக நேரடியாக களத்தில் நின்று அரசாங்கத்தின் திட்டங்கள் எந்த அளவிற்கு மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது, மேலும் எப்படி திட்டங்கள் சென்று சேருகிறது என்பது குறித்தும் ஆய்வை மேற்கொண்டார். அதேபோல் இன்னொரு தீரமிக்க செயலையும் amitsha மேற்கொண்டுள்ளார். அதாவது பீஜப்பூர் மாவட்டத்தில் பஸ்தார் என்ற பகுதியை நக்சல் குழுக்கள் வெகு காலமாக தங்களது பிடியில் வைத்திருந்தனர். அங்கு தங்களது குழுக்களில் உயிரிழந்தவர்களுக்கு நினைவிடங்களையும் ஏற்படுத்தியிருந்தனர். ஆனால் தற்போது அமித்ஷாவின் அதிரடி நடவடிக்கையால் துப்பாக்கி குண்டுகள் பயிற்சி எடுக்கப்பட்ட அந்த நிலத்தில் இன்று மூவர்ண கொடி கம்பீரமாக பறந்து வருகின்றது. அப்பகுதிக்கு உட்பட்ட குண்டம் முகாமிற்கு கெத்தாக என்ட்ரி கொடுத்தார் amitsha. அதிலும் ஹிட்மா என்ற நக்சல் குழு தலைவனின் கிராமம் குண்டாமிலிருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்கிறது என்பது கவனிக்கத்தக்கது. இதுவரை உள்துறை அமைச்சகம் பொறுப்பை அலங்கரித்த அமைச்சர்களுள் amitsha தான் முதல் முறையாக நக்சலால் வெகுவாக பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு சென்ற முதல் உள்துறை அமைச்சர் என்ற பெருமைக்கு சொந்தக்காரராக மாறினார். அங்கே சென்று பஸ்தருக்கு தற்போது தேவை அமைதியும் வளமும் வளர்ச்சியும் மட்டும்தான். மத்திய மாநில அரசின் திட்டங்கள் நிச்சயமாக நக்சலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சென்று சேரும். இனி நக்சலிசத்திற்கு யாரும் பயப்பட தேவையில்லை. கிராமவாசிகளுக்கு நிரந்தர வீடு கிடைக்க வழிவகை செய்யப்படும். சுத்தமான குடிநீர் மற்றும் மருத்துவ வசதிகளும் செய்து தரப்படும் என்று உறுதியளித்தார். தொடர்ந்து பேசிய அவர், நக்சல் தீவிரவாதிகளை அவர்களுக்கு தெரிந்த மொழியை நாம் பயன்படுத்தினால் அதன் பிறகு நம் வசம் வந்துவிடுவார்கள் என்றும் குறிப்பிட்டார். மேலும் வன்முறையை கைவிட்டு பொது நீரோட்டத்தில் இணையுமாறு நக்சல் குழுக்களுக்கு வேண்டுகோள் விடுத்தார். முன்பு கொடுக்கப்பட்ட எச்சரிக்கைகளையும் கோரிக்கைகளையும் ஏற்று நக்சல் சித்தாந்தத்தை விட்டொழிந்து பொது நீரோட்டத்தில் இணைந்த நபர்களிடமும் உங்களுடன் நிச்சயம் அரசாங்கம் உடன் நிற்கும் என்று உறுதியளித்தார். அதைத் தொடர்ந்து அப்பகுதியின் பொருளாதாரத்தை மேம்படுத்த சத்தீஸ்கர் மாநில முதலமைச்சர் முன்னிலையில் பால் உற்பத்தி மற்றும் அது சார்ந்த தொழிலை மேம்படுத்துவதற்கான ஒப்பந்தம் கையெழுத்தானது. இறுதியாக நாயா ராய்ப்பூர் பகுதியில் நடந்த கள ஆய்வு கூட்டத்தில் அம்மாநில முதல்வர், துணை முதல்வர், அதிகாரிகள் உள்ளிட்டோருடன் கலந்து கொண்டார். அப்போது பேசிய amitsha, நக்சலிசத்திற்கு எதிரான நடவடிக்கைகளை மேலும் தீவிரப்படுத்த வேண்டும் என்று கூறினார். மேலும் CRPF படை மற்றும் மாநில காவல்துறை ஒருங்கிணைந்து செயலாற்றுவதற்கான தேவையை வலியுறுத்தினார்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.